அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த உபகாரம், அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால இன்றோடு அஞ்சு ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஓதப்பட்ட முழு சூரா பெண்கள் என்ற அத்தியாயம், சூரா அந்நிசா, நமக்கெல்லாம் பிடிச்சவங்க அப்படிதானே? அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதுல ஏராளமான பெண்களுக்கான ஒழுக்க விழுமியங்களை சொல்றான், நிறைய விஷயங்களை சொல்றான். அதே போன்று குறிப்பாக சொத்து பிரிக்கப்படும் பொழுது யாரின் மீதும் அநியாயம் செய்யப்படவிடக்கூடாது, யாரின் மீதும் கண்டுகொள்ளாமல் விடப்படக்கூடாது என்பதற்காக எல்லா நபர்களையும் குறித்து அல்லாஹ் அவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு உரிமையான சொத்துக்களை பிரித்து எவ்வாறு கொடுப்பது என்பதை தெளிவாக இரண்டு ஆயத்துகள் அல்லாஹ் சொல்றான். இந்த சூறால ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தினுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா எண்பத்தி ஆறாவது வசனம். வைதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா. பொதுவாக மனிதனுடைய உள்ளத்துல மிகப்பெரிய நோய்கள், பலவிதமான நோய்கள் இருக்கு, நிறைய நோய்கள் இருக்கு. சிலர்கள் எந்த நோய்கள் அகப்பட்டிருப்பாங்க அப்படின்னா பெருமை என்ற நோய்கள் அகப்பட்டிருப்பாங்க. சிலர்கள் தன்னையே தாழ்வாக எண்ணிக்கொண்டு பிற மக்களை விட நான் இழிவானவன் என்பதாக எண்ணிக்கொண்டு தன்னை எல்லா மக்களை விட்டும் தனிமைப்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இதுவும் ஒரு நோய். அதே போன்று ஏழைகள் எல்லாம் கேவலமானவர்கள், செல்வந்தர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், ஏழைகளுக்கு என்று இந்த உலகத்தில் உரிமைகள் இல்லை என்பதாக தன்னைத்தானே கேவலமாக எண்ணிக்கொண்டும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அதுல மனிதனுடைய உள்ளத்துல மிகப்பெரிய நோய் என்னன்னு சொன்னா, இந்த நோய் அல்லாஹிற்கு மிகப்பெரிய எருதி எதிரியாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை படைத்து மலக்குமார்களுக்கு என்று சில கடமைகளையும் உருவாக்கி அந்த மலக்குமார்களுக்கு ஆசானாக இருக்கக்கூடிய சைத்தான் எல்லா வித்தைகளையும் எல்லா வணக்கங்களையும் அவன் கற்று தேர்ந்தவனாக இருந்தான். அவன்கிட்ட ஒரு நோய் வந்துச்சு, அவன் அல்லாஹுக்கு எதிரியாக மாறினான். அந்த நோய் தான் பெருமை.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ் படைச்சு ரூஹை ஊதப்படலை. ரூஹ ஊதப்படுவதற்கு முன்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம படுக்க வைக்கப்பட்டிருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பட படைக்கப்பட்டிருக்கிறாங்க. மனித உருவத்துல ஒரு சமூகம் இந்த உலகத்துல படைக்கப்பட போகுது. அந்த உருவம் என்பது, அந்த சமூகம் என்பது களிமண்ணால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை எல்லாம் அறிந்ததற்கு பின்பாக உள்ளத்துல, சைத்தானுடைய உள்ளத்துல ஒரு விதமான பெருமையும் ஒரு விதமான பெருமையும் ஆணவமும் உருவானுச்சு. தஃசீர்ல எழுதுறாங்க, இந்த எண்ணம் உருவானதற்கு பின்பாகத்தான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுக்கு மலக்குமார்களை சஜ்தா செய்ய சொன்னான். இந்த எண்ணம் எப்பொழுது சைத்தானிடம் உருவாயிருச்சோ அப்பொழுதே அல்லாஹ் அவனை இந்த சபையை விட்டும் விரட்டுவதற்காக முடிவு பண்ணிட்டான். அந்த முடிவுக்குண்டான காரணியாகத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா மலக்குமார்களும் சஜிதா செய்வதற்காக கட்டளையிட்டான். சைத்தான் மட்டும் மறுத்தான். சூரா நஹல் என்ற சூரா ஹிஜ்ர் என்ற அத்தியாயத்துல மிக தெளிவாக படமாக சொல்வான் அல்லாஹ், அல்லாஹுக்கும் சைத்தானுக்கும் எந்த அளவுக்கு வாக்குவாதம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இவன் தான் நான் நாசமாகுவதற்கு காரணம், களிமண்ணால் படைக்கப்பட்ட இவன் தான் நான் நாசமாவதற்கு காரணம், என்னை உன்னுடைய நெருக்கத்தை விட்டும் துரத்தி அடிப்பதற்கும் விரட்டப்படுவதற்கும் இவன் தான் காரணம். எனவே இவன் இழிவான படைப்பு என்பதை நான் புரிய வைப்பேன், இவன் கேவலமான படைப்பு என்பதை நான் புரிய வைப்பேன், நான் தான் உயர்ந்தவன் என்பதை நான் உணர்த்துவேன் என்பதாக அல்லாஹுவிடம் சவால் விடுத்தான். அப்பொழுது ஒரு வார்த்தை சொன்னா, நான் தான் சிறந்தவன், படைப்புகளில் நான் தான் சிறந்தவன், நான் தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், களிமண்ணால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு ஏன் இவ்வளவு கண்ணியம் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் இந்த சபையை விட்டு விரட்டி விரட்டி அடித்தான். இந்த எண்ணம் என்பது நம்மளுடைய உள்ளத்துல வந்துருச்சு அப்படின்னா, பெருமை, நான் உயர்ந்தவன், என்கிட்ட காசு இருக்கு, என்கிட்ட கல்வி இருக்கு, என்கிட்ட வந்து மக்களுடைய செல்வங்கள் இருக்கு, மக்களுடைய செல்வாக்கு என்கிட்ட இருக்குது என்பதாக நாம நினைத்து நம்மளுடைய உள்ளத்துல பெருமை என்ற நோயை உட்கொள்ள வைத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய கோபத்தை நாம் ஏற்படுத்தி விடுவோம். அல்லாஹு தாலா சொல்றான், பெருமை என்பது என்னுடைய போர்வை. யார் என்னுடைய போர்வை இழுப்பார்களோ, யார் அவருடைய வாழ்க்கையில் பெருமையை மேற்கொண்டு என்னுடைய போர்வை இழுப்பார்களோ அவர்கள் என்னுடைய வேதனைக்கு தயாராகட்டும் என்பதாக சொல்வார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இவ்வளவு கொடிய நோய் நம்மளுடைய உள்ளத்தை விட்டும் நீங்குவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த ஒரே ஒரு சின்ன அமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாதிஉ பிஸ்ஸலாம், நீங்கள் சலாத்தை கொண்டு ஆரம்பிங்கள், நீங்க சலாத்தை கொண்டு முந்துங்கள். பெரியவங்க அவங்களுக்கு ஏன் நம்ம சலாம் சொல்லணும்? சின்ன குழந்தைங்க அவங்க ஏன் நமக்கு சலாம் சொல்லணும்? அதற்கு அவர்லாம் நமக்கு சலாம் சொல்லணும், நான் ஏன் எப்படி சொல்ல, ஏன் நான் ஏன் சலாம் சொல்லணும்? இல்ல, நபி அவர்கள் சொன்னார்கள், பாதிஉ பிஸ்ஸலாம், நீங்கள் சலாத்தை கொண்டு முந்துங்கள், பரீஉம் மினல் கிபிர், பெருமை விட்டும் நீங்கள் நீங்கியவர்களாக ஆக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தினுடைய விஷயத்தை பத்தி இந்த அளவுக்கு ஆர்வம் ஊட்டினாங்க. ஒரு சஹாபி வராரு. ஒரு சஹாபி வந்து நபி அவர்களுக்கு சலாம் சொல்றார், அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்றார். நபி அவர்களும் வ அலைக்கும் சலாம் என்பதாக சொல்லிட்டு அஷரா என்பதாக சொல்றாங்க, பத்து. அந்த சஹாபி உட்கார்ந்துடுறாரு. ரெண்டாவது சஹாபி வரா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதில் சொல்லும் விதமாக வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் இஷ்ரூன், இருபது என்பதாக சொல்றார். மூன்றாவது ஒரு சஹாபி வரார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அந்த அந்த சஹாபிக்கு பதில் அளிக்கும் வண்ணமாக நபி அவங்க சொன்னாங்க, வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு சொல்லிட்டு சொன்னாங்க, சலாசூன், முப்பது நன்மை. சலாத்தை சொல்லும் விதத்திலும் பூரணமாக சொல்ல வேண்டும் என்பதாக நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். சலாம் சொல்வதில் ஒழுக்கமும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சிறுநீர் கழித்து கொண்டிருந்தாங்க. ஒரு சஹாபி சலாம் சொல்றார், சலாத்துக்கு பதில் சொல்லல. நபி அவர்கள் திருப்பி பதில் சலாம் சொல்லல. அதற்கு நாம பதில் சலாம் சொல்லல அப்படின்னா சவுண்டா சலாம் வரும். சலாம் சொல்வதிலும் ஒழுக்கம் என்பது இருக்கிறது. நபி அவங்க சொன்னாங்க, சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் பொழுது நபி அவர்களுக்கு சலாம் சொல்லப்பட்டது. அப்போ நபி அவர்கள் சலாம் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாம் சொல்லாததை பார்த்த அந்த சஹாபி வேதனை அடைகிறாங்க. ஐயோ, நபி அவர்கள் எனக்கு சலாம் பதில் சொல்லலையே. ரெண்டாவது முறையாகவும் நபி அவர்களுக்கு அந்த சஹாபி சலாம் சொல்றாரு. ரெண்டாவது முறையாகவும் நபி அவர்கள் பதில் சொல்லல. மூன்றாவது முறை மஸ்ஜித் நபவியில அந்த சஹாபி அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. இந்த இடையில அந்த சஹாபி யோசிக்கிறாரு, நபி அவர்களுக்கு நான் சலாம் சொன்னேன், என்னுடைய சலாத்திற்கு அவர் பதில் சொல்லலையே. இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. என் விஷயத்தில் அல்லாஹ் ஆயத்து இறக்கிட்டானா, ஏதாவது வஹி இறங்கிருச்சா, நான் எந்த ஏதாவது தவறு செய்து விட்டேனா, என் மீது நபி அவர்கள் கோபமாக இருக்கிறார்களா என்பது தெரியவில்லை என்பதாக யோசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தருணத்தில் நபி அவங்க வந்து சொல்லி அந்த அவங்க அந்த சஹாபியுடைய சலாத்திற்கு பதில் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, தோழரே, நான் அசுத்தமாக சிறுநீர் கழித்து கொண்டிருந்தேன். நீர் சலாம் சொல்லும் பொழுது சலாம் என்ற வார்த்தை என்பது அல்லாஹுடைய வார்த்தை. நான் அசுத்தமான நிலையில் அல்லாஹுடைய வார்த்தையை சொல்வதற்கு நான் பயந்தேன், நான் வெட்கப்பட்டேன், எனவே அந்த சலாத்திற்கு பதில் சொல்லவில்லை. இப்பொழுது நான் சுத்தமாக இருக்கிறேன், எனவே நான் உன்னுடைய சலாத்திற்கு பதில் சொன்னேன் என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அப்போ கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாத்துல ஆக சிறந்தது சின்ன சின்ன அமல்கள் தான். அந்த அமல்களின் மூலமாக ஏராளமான இறை நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் தருவோம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், இன்று நாம இந்த மஜ்லிஸிலிருந்து நான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒண்ணு எடுத்துக்கொள்வோம். நாம யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும். சிறுவர்களாக இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்னன்னு சொன்னா, சிறுவர்கள் தெரு தெருக்கள்ல விளையாண்டு கொண்டு இருந்தாங்கன்னா நபியவர்கள் முந்தி கொண்டு சலாம் சொல்வார். சிறுவர்களை பார்த்து முந்தி கொண்டு சலாம் சொல்வார்கள். யாரும் அவர்களுடைய சலாத்திற்கு முந்த முடியாத அளவிற்கு சஹாபிகள் போட்டி போட்டு சலாம் சொல்வாங்க. நபி அவர்களுக்கு முன்பாக நான் சலாம் சொல்ல வேண்டும். யாரும் நபி அவர்களை முந்தியதாக சலாத்திலே இடம்பெறவில்லை. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சலாத்தை கொண்டு நம்மளுடைய உள்ள நோயை பெருமையை அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவானாக. அவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய நசீபை நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.